அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, சமூக வலைதள அன்பர்களே, பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. கடந்த ஏழாம் தேதி அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலே ஏற்பட்ட காட்டுத்தீ கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தி இருப்பதை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை ஊடகங்களின் வழியாக நம்ம என்ன செய்கிறோம், பார்த்து வருகிறோம். எந்த அளவுக்கு அதனுடைய பாதிப்பு இருக்கிறது என்று சொன்னால், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனிரெண்டாயிரம் கட்டடம், அதாவது இருபத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவு அந்த இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரம் கட்டடங்கள் என்ன இருக்குது, உருக்குலைந்து விட்டது. கட்டடம்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு சின்ன கட்டடம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா உலகத்தில் வந்து அந்த லாஸ் ஏஞ்சல்ஸை வந்து சொர்க்க பூமின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து உலக பணக்காரர்கள்லாம் இருக்கக்கூடிய இடம். ஹாலிவுட் நடிகர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, தொழிலதிபர்கள், அப்படிப்பட்டவர்கள் வாழக்கூடிய இடம் அது. அப்போ அவர்களுடைய வீடெல்லாம் வந்து அரண்மனைகளை விட என்ன இருக்கும், ரொம்ப சொகுசாக இருக்கும். அப்போ அது மாதிரி தான் பனிரெண்டாயிரம் கட்டடங்கள் என்ன இருக்குது, உருக்குலைந்து இருக்கிறது. பல உயிர்கள் சேதமாய் இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் தீயணைப்பு படை வீரர்கள் அந்த ஏழாம் தேதியிலிருந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த நெருப்பு அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பதினாலாயிரம் தீயணைப்பு படை வீரர்கள். இது போக வந்து சிறை கைதிகளும் இறக்கி விட்டுருக்குறாங்க. ஏன்னா இந்த பதினாலாயிரம் பேர் முயற்சி பண்ணியும் அது பாட்டுக்கு பரவிட்டே தான் இருக்குது. அது எரிமலை மாதிரி குபு குபுன்னு எரிவலை செய்யுது. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தீயணைப்பு படை வீரர்கள் பத்தாதுங்கிற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் கைதிகள் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு ஊக்கமும் கொடுத்து, என்ன ஊக்கம், நீங்கள் ஒரு நாள் இந்த தீயணைப்பு விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தண்டனை நாட்களில் ஒரு நாள் குறையும். அதாவது நூறு நாள் ஒருத்தன் குற்றவாளியாக அந்த சிறைச்சாலையில் இருந்தால் ஒரு நாள் வந்து இந்த தீயணைப்புல வந்து அவன் பங்கெடுத்தான்னு வைங்களேன், அவனுக்கு வந்து அந்த குற்ற நாட்கள் இருக்குல்ல, அதில் ஒரு நாள் குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு சலுகையெல்லாம் கொடுத்து, இப்போ இந்த ஸ்டில்ல பார்க்குறீங்கல்ல, இந்த ஆரஞ்சு கலரில் அவங்களுக்கு உடையும் போட்டு ஒரு பக்கம் தீயணைப்பு படை வீரர்கள் என்ன செய்கிறாங்க, நெருப்பை அணைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒத்துழைப்பாக சிறை கைதிகள் என்ன செய்கிறாங்க, ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இது போக என்னன்னா ஐம்பது விமானங்கள் மேலிருந்து அந்த நெருப்பை அணைப்பதற்கு கடுமையான முயற்சிகளெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அப்படி செஞ்சுக்கிட்டே சொல்லப்போனால் போட்டி நடக்குது. இந்த காட்டு தீக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த இராணுவ தீயணைப்பு படையினர்கள் அவர்களுக்கு வந்து போட்டியே நடக்குது. ஆனால் வந்து அந்த கொழும்பு தான் என்ன செய்யுது, எரி குழம்பு தான் வந்து ஜெயிச்சுட்டே போயிட்டு இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு கடுமையான ரொம்ப பாதிப்புகளை உலக மக்களே வந்து ரொம்ப என்ன செய்கிறாங்க, விரக்தியோட ரொம்ப கவலையோட இது சம்பந்தமாக பேசக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். பொதுவாக இது மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படுகின்ற நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மனசுல என்ன இருக்குதோ அதை வந்து வெளிப்படுத்துவான். இது வந்து மனிதனுடைய இயல்பு தான் அது. அதாவது ஆன்மீகவாதிகள் என்ன செய்வாங்கன்னா அது வந்து ஒரு ஆன்மீக பார்வையில் பார்ப்பாங்க. இப்போ உதாரணமாக ஒரு இடம் வந்து அழிக்கப்பட்டதுன்னு வைங்களேன், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களால் வேறு ஒரு இடத்தினுடைய மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த பாதிப்பு அவங்க ஏற்படுத்தினாங்கல்ல, அதனால தான் இன்னைக்கு அவங்க பாதிப்பு அடைகிறாங்க, இது வந்து கடவுள் அவங்களுக்கு கொடுத்த தண்டனை அப்படியெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஆன்மீகவாதிகள் வந்து பேசுவாங்க. இது போக என்னன்னா இப்போ அறிவியல்லையும் காரணம் சொல்லத்தானே செய்கிறாங்க. அறிவியல் ஒரு காரணம் சொல்லும். அறிவியல் என்ன காரணம் சொல்லுதுன்னு கேட்டால், ஏற்கனவே இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதி இருக்குல்ல அமெரிக்காவில், அங்கே வந்து எட்டு மாதம் வந்து கடுமையான வெயில், பயங்கரமான வறட்சி. எந்த அளவுக்கு வறட்சின்னா வந்து அந்த புல்லெல்லாம் கருகியே போயிருக்குதாம். அந்த அளவுக்கு என்ன இருக்குது, கடுமையான வறட்சி. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மரங்களெல்லாம் என்ன செய்யும், அந்த நீர் சத்து இல்லாமல் அடுப்பு கரிமா அந்த விறகு மாதிரி மாறி போயிடும். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இப்போ மரமும் மரமும் உரசும் போது என்ன ஆகும், நெருப்பு பத்தும் இல்லை. அப்படி பத்தனதான் இந்த காட்டு தீ அப்படிங்கிற காரணத்தை யார் சொல்றா, ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுல இன்னும் ரொம்ப வேதனையான விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவது தீ ஏற்படக்கூடிய நேரத்தில் இப்போ அடுப்புல தீ இருக்குதுன்னு வைங்களேன், நம்ம ஊதுகுழலை வச்சு ஊதணும்னு வைங்களேன், தீ வந்து குபுகுன்னு பத்துமா இல்லையா? அப்போ இந்த சந்தர்ப்பத்தை பார்த்து என்ன செய்யுதுன்னு கேட்டால், காற்று வேற, மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் என்ன செய்யுது, காற்றும் அடிக்குது. அப்போ அதனால தான் அங்கே வந்து எரி குழம்பு மாதிரி நம்ம பார்க்குறோம், எரிமலையெல்லாம் நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, வெடிக்கும் போது எப்படி இருக்குது. அப்போ அதை பார்க்கும் போதே சொல்லப்போனால் உலகத்தில் வந்து நாம் இப்போ இந்த சமூக வலைதளம் இருக்கிற காரணத்தினால இன்னைக்கு தான் வந்து கண்கூடாக என்ன செய்கிறோம், இப்படியெல்லாம் வந்து தீ விபத்து ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், ஒவ்வொரு சாராரும் இதற்கு ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்லுவாங்க. ஆன்மீகவாதிகள் ஒரு காரணம் சொல்லுவாங்க, மார்க்க ரீதியில் கூட, இஸ்லாமிய மார்க்க ரீதியில் கூட சில காரணங்கள் இருக்கிறது. என்ன காரணம்? சோதனைக்காக வேண்டி கூட இறைவன் என்ன செய்வானா, இது மாதிரியான பாதிப்புகளை, இப்போ சுனாமியெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, சோதனைக்காக கூட என்ன செய்வான்னா இறைவன் ஏற்படுத்துவான். ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூட இதை இறைவன் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? வல நபுலுவன்னக்கும் பி ஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத் வ பஷ்ஷிரி சாபிரீன்.
அதாவது உங்களை வந்து பல விதங்களில் சோதிப்போம். அது சோதனைனா நல்லா விளங்கினோம். சோதனைனா கெட்டவனை தான் இறைவன் சோதிப்பான்னு கிடையாது. சோதனைங்கிறது கெட்டவனுக்கும் வரும், நல்லவனுக்கும் வரும். ஏன்னா அந்த இறை நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இறை நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அவர்கள் செய்யக்கூடிய தவறிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவர்களுடைய சிந்தனையை தூண்டுவதற்காக வேண்டியும் இறைவன் என்ன செய்வான்னு கேட்டால் அந்த சோதனைகளை ஏற்படுத்துவான். அந்த சோதனையை பட்டியலிடக்கூடிய நேரத்தில் தான் இறைவன் என்ன சொல்றான்னா, பயத்தை கொண்டு உங்களை நான் சோதிப்பேன். ஹவுஃப்னா என்ன? மினல் ஹவுஃபி வல் ஜூஇ. அதே மாதிரி பட்டினியை கொண்டு உங்களை நான் என்ன செய்வேன், சோதிப்பேன். வனக்சிம் மினல் அம்வாலி, பொருளாதாரத்தை வந்து குறைப்பதின் மூலமும் நம்ம என்ன செய்வோம், சோதிப்போம். விவசாய நிலத்தை அழிப்பதின் மூலமாகவும் நம்ம உங்களை சோதிப்போம் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து சோதனையாகவும் இது மாதிரி உலகத்தில் பல விஷயங்களை நிகழ்த்துவான் அப்படிங்கிறத வந்து திருமறை குர்ஆனும் என்ன செய்கிறது, அது வந்து சொல்லி காட்டுகிறது. அதே மாதிரி இப்ப இறைவனுக்கு கட்டுப்படாம இறைவனுக்கு மாறு செய்து இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்களை வந்து படுகொலையெல்லாம் செஞ்சாங்கல்ல கடந்த காலங்கள்ல. அப்ப அவர்களை வந்து இறைவன் வந்து தண்டனைக்காக வேண்டி என்ன செஞ்சான்னா சில வேதனைகளை இறக்கினான். சோதனைக்காக வேண்டி இறக்கிறதுங்கிறது வேற. சோதனைங்கிறது நல்லவனுக்கும் அது ஏற்படும், கெட்டவனுக்கும் ஏற்படும். வேதனைங்கிறது அந்த குற்றவாளிகள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் தான் பெரும்பாலும் அதில் வந்து தண்டிக்கப்படுவார்கள். அந்த மாதிரியான சோதனைகளும் என்ன செஞ்சிருக்கிறான்னா இறைவன் கடந்த காலங்களில் உலகத்துல வந்து நிகழ்த்தி தான் இருக்கிறான். குர்ஆன்ல கூட பார்சன்னா அலைஹிம் தூஃபான், வித்தியாசமான முறையில வேதனை இறக்குனதை இறைவன் சொல்றான். கனமழை, கனமழையை கொடுத்து என்ன செஞ்ச நம்ம சில நபர்களை சோதிச்சவங்கிறான். அதே மாதிரி வல் ஜராத, வெட்டுக்கிளி இருக்கு பாத்தீங்களா, லட்சக்கணக்கான வெட்டுக்கிளியை ஒரு ஊர்ல அனுப்பிடுறது. அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த பசும்பு இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, புல் இந்த மாதிரி காய்கனி, இது எல்லாத்தையுமே வந்து அதை அரிச்சு அரிச்சு என்ன செஞ்சிடும், நாசமாக்கிரும். அப்போ ஏழு எட்டு வெட்டுக்கிளின்னா பரவாயில்ல, லட்சக்கணக்கான வெட்டுக்கிளிகள் ஒரு ஊரில் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ கூட நம்ம சமூக வலைதளத்தில் அப்படியெல்லாம் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். சில பூச்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் ஒரு பக்கத்தில் போய் பூந்துரும். அப்போ அதையெல்லாம் வந்து நம்ம ஈடு கட்டி சண்டையெல்லாம் போட முடியாது. மனுஷன்ட்ட நம்ம சண்டை போடலாம். இந்த மாதிரி பூச்சிகளெல்லாம் நிறையா வந்துருச்சுன்னு வைங்க, நம்ம என்ன சண்டையாக போட முடியும்? நம்ம வந்து பதறி அடித்து நம்ம ஓடத்தான் செய்வோம் இந்த பூச்சியெல்லாம் வந்துருச்சுன்னா. இதெல்லாம் வந்து இறைவன் சோதிக்கிறதுக்காக வேண்டி சில சமுதாயத்தை என்ன செஞ்சானா இப்படியெல்லாம் வந்து இறைவன் வந்து சோதிச்சதாக இது குர்ஆன் சொல்லுகிறது. வல் கும்மலை, கும்மல்னு சொன்னா பேனு இருக்கு பாத்தீங்களா, தலையில பேனு, எப்ப பார்த்தாலும் இப்படி சொரிஞ்சுக்கிட்டே கிடக்கணும், அவங்களுக்கு வேற வேலையே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து லட்சக்கணக்கான பேனை வந்து சில மனிதர்களுக்கு இறக்கி அப்படியெல்லாம் இறைவன் வந்து வேதனை இறக்கினதாக திருமறை குர்ஆனே இதை சொல்லுகிறார். வல் லஃபாதிய, லஃபாதியனா தவளை இருக்கு பாத்தீங்களா, அந்த தவளையை வந்து லட்சக்கணக்கில் அனுப்பி விட்டுறது. லட்சங்கிறது நான் புரியறதுக்கு சொல்றது, அதை விட அதிகமாகவே இறைவன் அனுப்புவான். அப்ப இப்படியெல்லாம் வந்து நம்ம சோதனைக்காக வேண்டி சில சமுதாயத்தை என்ன செஞ்சிருக்கிறோம், சோதிச்சிருக்கிறோம்னு சொல்லி இது திருமறை குர்ஆனும் சொல்லுகிறது.
அதே மாதிரி திருக்குர்ஆன்ல நீங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனம், ஃபர்சல்னா அலைஹிம் ரீஹன் சொர்சரன் ஃபி ஐயாமின் நஹிசாத்துங்கிறான். குறிப்பிட்ட சில நாட்களில் கொடிய புயலை அனுப்பி நம்ம என்ன செஞ்சோம், அவர்களை நம்ம சோதிச்சோம். புயல் காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அதுல கொடிய புயல். அப்ப அந்த கொடிய புயலையெல்லாம் வந்து மனுஷன் வந்து எதிர்கொள்ள முடியுமா? இப்படியெல்லாம் நம்ம சில சமுதாயத்தை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அழிச்சிருக்கிறோம். எதுக்குன்னு கேட்டா லி யுதீகஹும் மதாபுல் ஹிஸிய ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலே இழிவான வேதனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக என்பதற்காக நம்ம என்ன செஞ்சோம். ஏன்னா இவர்கள்லாம் இறை தூதர்களை வந்து படுகொலை பண்ணாங்க, இறைவன் சொன்னதை கேட்கல, ரொம்ப வரம்பு மீறி என்ன செஞ்சாங்க, அவங்க நடந்தாங்க. அப்ப இறைவன் வந்து கருணையாளன் தான், ஆனா இறைவன்ட்ட கோபம் இருக்குல்ல, மனுஷனாகிய நம்மள்ட்டயே கோபமெல்லாம் இருக்கத்தானே செய்யுது. அப்ப நம்மை படைத்த இறைவன் வந்து எல்லா விஷயத்திலையும் பொறுமையோடையும் இருப்பான், கருணையோடையும் இருப்பான். அதே நேரம் அவனுடைய கோபத்தையும் காட்டத்தானே செய்வான். அதே நேரம் இந்த கோபம் வந்து சின்ன கோபம் தான், நம்மளுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து பெருசா தெரியுதே தவிர, வல அதாபுல் ஆஹிரத்தி அஹ்ஸா, இந்த வேதனை மட்டும் பத்தாது உங்களுக்கு. ஆனா இந்த மறுமையில வந்து இதை விட ரொம்ப இழிவான கேவலமான வேதனையெல்லாம் நீங்கள் பெற இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கெட்டவர்களை நோக்கி இறைவன் என்ன செய்யறான், இப்படி வந்து திருமறை குர்ஆனும் பேசத்தான் செய்கிறது. அப்ப சில ஆன்மீகவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், அதுக்கு வந்து இதுதான் காரணம் இதுதான் காரணம் அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ அந்த வரிசையில தான் முஸ்லீம்கள் கூட என்ன செய்யறாங்கன்னா, இப்போ இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட இந்த காட்டுத்தீ இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இவர்களாகவே யூகமாக சில விஷயங்களை கற்பனை பண்ணி லாஸ் ஏஞ்சல்ஸை வந்து அல்லாஹ் வந்து இப்போ என்ன செய்யறான், தண்டிக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கு இவர்களாக ஒரு காரணத்தை கற்பிக்கிறது. என்ன காரணம்? இப்போ பலஸ்தீன் மக்கள் இருக்கிறாங்கல்ல, அப்போ அந்த பலஸ்தீன் மக்களை பார்த்தீங்கன்னா நெடுங்காலமாக வந்து அழிச்சு ஒழித்து அவர்களுடைய இல்லத்தை வந்து இடிச்சு, இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கல்ல, குண்டை போட்டு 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 குழந்தைகள், கை குழந்தைகள் கால் முறிஞ்சு கண்ணு போய் எத்தனையோ பேர் உயிர், நாற்பத்தி ஆறாயிரம் இந்த இந்த போரில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் பலஸ்தீன மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய கட்டடமெல்லாம் ஃபுல்லாக இடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் அன்றாட செய்திகளை நம்ம பார்க்குறோமா? அப்படி பார்க்கும்போது இதனுடைய பின்னணி யாருன்னு நம்ம பார்க்கணும். இதனுடைய பின்னணியில் யார் இருக்கா? இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்களும் அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்க அவன் தானே வந்து உலக வல்லரசுங்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அநியாயத்துக்கு பின்னாலையும் தலைமையிலையும் வந்து அவன் தானே இருப்பான். அப்போ இதெல்லாம் வந்து இவர்கள் அந்த விரக்தியில் என்ன பண்ணுறான்னு கேட்டால், நீ வந்து அந்த காசாவில் போய் குண்டு போட்டையில் அங்கே இருக்கிறவங்களையெல்லாம் நீ வந்து நெருப்பை போட்டு கொன்னையில், அதுக்காக வேண்டிதான் லாஸ் ஏஞ்சல்ஸில் என்ன பண்ணுறான் இறைவன் இப்படி வந்து இன்னைக்கு வந்து வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இனிமேலாவது நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள், இனிமேலாவது நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள்னு சொல்லி என்ன செய்வாங்க, இந்த சமூக வலைதளத்துல எல்லாம் இப்படிப்பட்ட அறி அறிக்கை போடக்கூடிய மக்களை எல்லாம் என்ன செய்யறோம், நம்ம அரிதாக பார்க்கணும்.
எல்லா மக்களும் அப்படி சொல்லலை, அரிதாக சில பேர் என்ன செய்யறான்னு கேட்டால், பிபிசியில் வந்து இப்போ இந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய அந்த காட்டுத்தீ சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டான்னு வைங்களேன், அது கீழே போய் இவன் போய் கமாண்டு போடுறது. என்ன கமாண்டு போடுறது? காசா மக்களுக்கு நீங்கள் ஏற்படுத்திய விளைவை இன்றைக்கு வந்து கடவுள் வந்து என்ன செய்கிறார், இறைவன் உங்களுக்கு அப்படியே திருப்பி விட்டுருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர்கள் படக்கூடிய அந்த தொல்லை துயரமெல்லாம் இருக்குல்ல, அதை பார்த்து ரசிக்கிற மாதிரி. அதை பார்க்குறவங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து அதை வேற ஒரு கோணத்தில் பார்த்து கவலையோட பார்க்குற நேரத்தில் ஒரு சில முஸ்லீம் மட்டும் இப்படி போய் அறிக்கை போட்டான்னு வைங்களேன், அவங்களுடைய பார்வையில் என்ன என்னடா இது முஸ்லீம்கள் வந்து ரொம்ப இவ்வளோ மோசமாக இருக்கிறாங்க, மக்கள் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட வந்து அவன் சந்தோஷம் அடையிறானே அப்படின்னு சொல்லி முஸ்லீமையும் தப்பான முறையில் விமர்சனம் பண்ணுறாங்க, இஸ்லாத்தையும் தப்பான முறையில் விமர்சனம் பண்ணுறாங்க, உங்கள் அல்லாவுக்கு இதாடா வேலைன்னு வேற என்ன அப்படியெல்லாம் நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பின்னூட்டம் போட்டிருக்கக்கூடிய காட்சிகளெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல முஸ்லீம்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம்? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஒரு அழிவுக்கு வந்து பல காரணங்களை நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? அதில் எந்த காரணமாக இருந்தாலும் இந்த காரணத்திற்காக வேண்டிதான் இறைவன் இப்ப இந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் அதை ஏற்படுத்தினான் அப்படிங்கிறத நம்மளுக்கு உறுதியாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. உறுதியாக சொல்ல முடிஞ்சா நம்ம சொல்லலாம். ஆனால் நம்மளுக்கு அப்படி உறுதியாக சொல்ல முடியுமா? நபிமார்கள் வாழ்ந்து நபிமார்கள் இறைவனிடத்தில் அந்த செய்தியை பெற்று இதா இப்ப இந்த சமுதாயம் அழிக்கப்பட போறாங்க, அல்லது அந்த சமுதாயத்தவர்கள் அழிக்கப்பட்டதற்கு காரணம் அவர்கள் செய்த குற்றத்திற்கு தண்டனையாகத்தான் இறைவன் என்ன செஞ்சான், அந்த மாதிரியான ஒரு வேதனை இறக்கினான்னு சொல்லி நபிமார்கள் வாழ்ந்து அவர்கள் சொன்னால் நாம அந்த கருத்தை கொண்டு போகலாம். இன்றைக்கு இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடக்கக்கூடிய இந்த காட்டு தீக்கு காட்டு தீ இருக்கு பாத்தீங்களா, இதை இறைவன் வந்து தண்டனைக்கு தான் கொடுத்தானா? இதெல்லாம் எதை வச்சு நீங்க பேசுறீங்க? மார்க்க போர்வையில மார்க்க போர்வையில உட்காந்துட்டு பேசுறீங்க. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டா உங்கள்ட்ட பதில் இருக்கா? விரக்தியை வந்து இப்படியெல்லாமா வெளிப்படுத்துறது? ரெண்டாவது, நீங்க உங்க நியாயமான முறையில சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அறிவீனமான வாதம். இப்ப இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களா வந்து காசாவில் போய் குண்டு போட்டது, அதாவது இறைவன் தண்டனை கொடுக்கறதா இருந்தா உங்க பார்வையில இது தண்டனை என்று சொல்வதாக இருந்தால் இஸ்ரேலினுடைய அதிபர் செத்து போய் இருந்தானா என்ன செய்யலாம் நம்ம? சரி, குண்டு போட்டான்ல, அங்க வந்து குண்டு போட்டு நெருப்பை போட்டு எல்லாத்தையும் கரிச்சான்ல, இப்ப பாத்தீங்களா அவனே செத்து போயிட்டான். அமெரிக்காவினுடைய அதிபர்களே செத்து போயிட்டாங்க, அமெரிக்காவினுடைய ஆட்சியாளர்களே செத்து போயிட்டாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லவா முடியும்? லாஸ் ஏஞ்சல்ஸ் மக்களுங்கிற அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. சொல்ல போனா இந்த பலஸ்தீன்ல வந்து இப்படியெல்லாம் வந்து நம்ம போர் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அந்த மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்து போராட்டம் செய்யக்கூடிய மக்கள் அமெரிக்காவில் இருக்காங்களா இல்லையா? அப்படியெல்லாம் எத்தனையோ விதமான வீடியோக்கள் இருக்கா இல்லையா? அப்போ ஒரு பக்கம் நம்ம தண்டனைன்னு சொல்றோம், உங்களுடைய பார்வையில தண்டனைன்னு ஏற்றுக்கொள்றதா இருந்தா எவனோ செஞ்சதுக்கு வந்து எவனையவா அல்லாஹ் தண்டிப்பான்? அப்படியா வந்து அல்லாஹ் வந்து மனுஷனை தண்டிச்சுக்கிட்டு இருக்கான்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அப்ப என்னன்னா விரக்தியில வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட வந்து கருத்துக்களை கொண்டு போகக்கூடாது. அது வந்து முஸ்லீம்களுக்கே என்ன செய்யுது, அவப்பெயரை உண்டாக்கி விடுகிறது.
இதுல இன்னும் சில பேர் இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம அதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு வந்து மக்கள்கிட்ட காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை கொண்டு வந்து காட்டி ஒரு சின்ன ஒரு என்ன செய்யறாங்கன்னு ஒரு அறிக்கை மாதிரி போட்டு இப்னு உசைமீன் வந்து சொன்னாராம். இப்னு உசைமீன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அறிஞர், வணங்குங்களா, கடந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞர். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன கருத்து? இன் நசல்த பில் குஃபாரி நாசிலுஹு ஃபதாலிக மிம்மா யஷ்குருல்லாஹு அலைஹி வலைச மிம்மா யத்தஇ பிரஃபைஹி. இது அவருடைய கருத்து. இப்னு உசைமீன் அப்படிங்கிறவர் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னு கேட்டா, காபிர்களுக்கு பேரழிவு ஏற்பட்டால், காபிர்னா யாரு? காபிர்னா வந்து இறை நிராகரிப்பாளர்கள். அப்ப இந்த இறை நிராகரிப்பாளர்களுக்கு பேரழிவு ஏற்பட்டால் அந்த விஷயத்துல வந்து அல்லாவுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி தான் செய்யணும். இவங்க பார்வையில் இப்ப இந்த சந்தர்ப்பத்துல தானே இவங்க இதை பரப்புறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன மக்கள் புரிவாங்க, என்ன புரியணும்? இந்த சந்தர்ப்பத்தை தான் நீங்க பரப்புறீங்க. இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து காட்டுத்தீ பரவிட்டு இருக்குல்ல, மக்கள் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, கட்டடமெல்லாம் இடிஞ்சு ஒழுகுது இல்ல, நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. அல்லாவுக்கு என்ன செய்யணுமா? நம்ம அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொல்லி சந்தோஷப்படணுமா? வழங்குதுங்களா? இன்னும் சொல்ல போனா இவர்கள் வந்து அதுல அந்த துவாவை மட்டும் கட் பண்ணிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அந்த வாசகத்தை மட்டும் போட்டுருக்கிறாங்க. ஆனா அந்த இப்னு உசைமீனுடைய கருத்துல பார்த்தீங்கன்னா அது எப்படி பிரார்த்தனை பண்றதுங்கிறது சேர்த்தி தான் வருது. அல்லாஹும் லக்கல் ஹம்த் வஷுக்ரு யா ரப்பி, இறைவா உனக்கே புகழெல்லாம், வஷுக்ரு யா ரப்பி, இறைவா உனக்கே நன்றி எல்லாம். அதான் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ்ல வந்து இப்ப மக்கள் வந்து துயரப்படுறாங்கல்ல, உயிரை இழந்து போயிருக்கிறாங்கல்ல, அப்ப நம்ம என்ன செய்யணுமா? இறைவன்ட்ட வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லணுமா? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு உனக்கே புகழ், உனக்கே நன்றி, இப்படி சொல்லணும்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா இது இப்னு உசைமின் அப்படிங்கிறவர் சொல்றார். அதே மாதிரி வலைச மிம்மா எத்தை பி ரஃபைஹி, அதே மாதிரி இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த பாதிப்பு எல்லாம் நிறுத்தி விடு அப்படின்னு சொல்லி துவாவும் செய்யக்கூடாதுங்கிறார் இப்னு உசைமின் அப்படிங்கிற அந்த அறிஞர் என்ன செய்யறாருன்னு நான் சொல்றார். இந்த கருத்தை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க சில பேர் சமூக வலைதளத்துல, அது சும்மா அவங்க போட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா அறியாம, ஏன்னா மார்க்கத்துல வந்து அறியாத மக்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ரெண்டாவது அந்த உணர்ச்சிக்கு அடிபடக்கூடிய மக்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, அந்த விரக்திக்கு அடிபட்ட மக்கள். அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த போஸ்டையும் கொண்டு போய் போட்டு இந்த இப்னு உசைமீன் இப்படி சொன்னார், இப்னு உசைமீன் இப்படி சொன்னாருன்னு. இது வந்து மற்றவர்களுடைய பார்வையில சொல்ல போனா இதை எதிர்க்கிறதே தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் தான் எதிர்க்காங்க. வழங்குதுங்களா? இந்த இப்னு உசைமீன் கருத்தை கொண்டு வந்து இவங்க போட்டாங்களே, எதிர்த்ததெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் தான். என்னடா இது இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இதை கொண்டு வந்து போடுறாங்க, இது வந்து இஸ்லாத்துக்கு அவப்பேரையெல்லாம் உண்டாக்கும், முஸ்லீம் சமுதாயத்தையே ஒரு மோசமான பார்வையில எல்லாம் பார்ப்பாங்க, சும்மாவாவது கையை வச்சுட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறதே யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத முஸ்லீம்கள் தானே எதிர்க்கிறாங்க.
அப்ப என்னன்னா, முதல்ல இப்ப இவர் இந்த கருத்தை சொன்னார்ல, இப்ப இந்த கருத்தை சொல்றதுக்கு குர்ஆன் வசனத்தில் இந்த வசனத்தை சான்றாக வைத்து அல்லது நபிமொழியில் இந்த நபிமொழியை சான்றாக வைத்து இவர் இதை சொன்னார் அப்படின்னு ஏதாவது இருக்குதா? குர்ஆன் சொன்னா அப்படிங்கிறதான அடிப்படை நீங்க பேசுறீங்க. அப்ப இப்னு உசைமீன் இது சொன்னதாவே இருக்கட்டும், இதுக்கு என்ன ஆதாரமாக வசனத்தை சொல்றார், இதற்கு என்ன ஆதாரமாக நபிமொழியை மேற்கோள் காட்டினார், அப்படி ஏதாவது நபிமொழி ஏதாவது மேற்கோள் இருக்கு? அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சும்மா இப்னு உசைமீன் இதை சொன்னார், இப்னு உசைமீன் இதை சொன்னாருன்னா அப்படி சொல்லி இருந்தா கூட அதை கரெக்டாவில் நம்ம புரியணும். அவர் என்ன அர்த்தத்தில் சொல்லியிருப்பார் நம்ம விளங்கணும். இப்போ நபிமார்கள் வாழ்ற காலத்தில் அல்லாஹ் வந்து ஒரு சமுதாயத்துக்கு வேதனை இறக்கணான்னு வைங்களேன், அப்போ வந்து நம்மளுக்கு தெளிவாக தெரியும் இது வந்து அல்லாஹனுடைய வேதனை தான். ஏன்னா நபிமார்கள் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்கல்ல, இது அல்லாஹ் தான் இந்த வேதனை இறக்கணான்னு சொல்லும்போது இப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரியும் போது நம்ம என்ன செய்யக்கூடாது, அப்போ அந்த விஷயத்தில் வந்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அல்லாவே வேதனை இறக்குறான் என்று நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வேண்டி தானே அல்லாஹ் இறக்குமா. அப்போ அல்லாஹனுடைய கோபப்பார்வை இப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம உள்ளச்ச வந்து நடுநடுங்கி நம்ம என்ன செய்வோம், நம்ம வந்து திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த மக்களுக்காக வேண்டி நம்ம கவலைப்பட மாட்டோம். ஏன்னா நபிமார்கள் நம்மகிட்ட சொல்லிட்டாங்களே அது வேதனையாக இறக்கப்படுதுன்னு. இப்போ இந்த லாஸ்ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட இந்த பாதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து தண்டனைக்காக வேண்டிதான் இறைவன் இறங்க இறக்கணும் அப்படின்னு உங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியுமா? சோதனைக்காக வேண்டி எல்லாம் இறக்கிருக்கலாம்ல. இன்னும் சொல்ல போனால் அப்படியெல்லாம் குர்ஆன்ல வசனம் இருக்கத்தானே செய்யுது. எதற்காக வேண்டி நம்ம இப்படியெல்லாம் சோதிப்போம் அப்படிங்க சோதிக்கிறோம்னு கேட்டால், அவர்கள் அப்போதுதான் பணிந்து வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், சோதனை இறக்கிறோம். அப்போ அவர்கள் திருந்துவதற்குரிய வாய்ப்புக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கலாம். பல காரணங்கள் இருக்கு, எதுவுமே நம்மளுக்கு உறுதியாக சொல்ல முடியாது. எதுக்கு சொல்ல வரோம்னு கேட்டா, இந்த சந்தர்ப்பத்தில் இந்த இப்னு உசைமீன் அவர்களுடைய கருத்தை வந்து சொல்றதுக்குரிய காரணம் என்ன, அது என்னத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? நம்ம குர்ஆன் சொன்ன மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து அல்லாமா அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு, நம்ம அவரை குறையெல்லாம் சொல்ல வேணாம். அவர் சொன்னாருன்னா குர்ஆன் ஹதீஸ் சான்றோடு அவர் சொன்னாரா? ரெண்டாவது, அவர் சொல்றதை இந்த சந்தர்ப்பத்தில் எடுத்து சொல்வது அது முஸ்லீம் சமுதாயத்திற்கு இஸ்லாத்திற்கு அது வந்து ஒரு நற்பெயரை உண்டாக்குமா அவப்பெயரை உண்டாக்குமா? அப்படிலாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் என்னன்னா இதுதான் வந்து அதை என்ன, அதாவது நம்ம தீவிரவாதிகள் இல்லை, ஆனால் அந்த தீவிர சிந்தனை வழங்கலாம். இந்த இப்னு உசைமீன் அவர்களுடைய கருத்தை மறுத்து வேறு சில அறிஞர்களும் கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இப்படி சொல்றாங்க, மயூமாங்கிற வார்த்தை விளங்குதுங்களா? அதை நான் இப்போ அதை சொல்றதுக்கு நான் மறந்துட்டாத. அப்ப இந்த கருத்தை மேற்கோள் காட்டுறாங்க, இப்னு உசைமீன் இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு. அப்பதான் அவங்க சொல்றாங்க, அதாவது இந்த சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள்ட்ட தீவிரவாதம் கிடையாது, ஆனால் அந்த தீவிரவாத தன்மை இருக்கு. இந்த பேச்சில எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு தீவிரவாதி பயங்கரவாதி தானே இப்படி பேசுவான், அந்த மாதிரியான தன்மையை நம்ம பார்க்குறோன்னெல்லாம் அதற்கு மறுப்பும் இருக்குது. வணங்குதுங்களா? அதனால இதெல்லாம் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய விஷயமே கிடையாது. நம்ம குர்ஆன் சொன்ன அடிப்படையில் மார்க்க ரீதியில் என்ன சொல்லணும், மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யணும், அவர்களுக்கு வந்து ஒரு நல்வழி காட்டுறதுக்கு அல்லாஹ்விட்ட நம்ம துவா செய்யணும், அவர்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கி ஒரு சுமூகத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் வந்து வழிவகை செய்யணும் அப்படிங்கிறதானே. இப்போ காலரா நோய்ங்கிறது கூட வந்து அல்லாஹ்வால் ஏற்படுத்தக்கூடிய சோதனை தானே. அப்போ அந்த நேரத்தில் கூட வெளியூரில் இருக்கக்கூடியவர்கள் காலரா நடந்த பகுதிக்குள்ளே வரக்கூடாது. அதே நேரம் காலரா ஏற்பட்ட பகுதி இருக்குல்ல, அங்கே காலரா தாக்காதவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன செய்யணும், அவங்க வந்து அந்த ஊரை விட்டு ஓடி போகாம அங்கேயே தங்கணுங்கிறாங்க. ஏன் சொல்றாங்க? ஏன்னா அந்த ஊர்ல இருந்து காலரா தாக்காதவர்கள்லாம் ஓடி போயிட்டாங்கன்னா காலரா தாக்கி அந்த இடத்துல இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்கள யார் அடக்கம் பண்றது? அப்ப அவர்களுடைய குடும்பத்துக்கு யார் உதவி செய்யறது? வெளியிலிருந்தும் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க ரசூல்லா. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்யறது, அங்குள்ள கடமைகளை செய்யறது யாரு? அந்த காலரா தாக்காதவர்கள் தானே அந்த வேலையை செய்யணும். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, மனித சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க இந்த கருத்தையெல்லாம் தூக்கிட்டு போனீங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லதை ஏற்படுத்துமா? நல்லதை ஏற்படுத்தாது. விளங்குங்களா? இவங்கள்ட்ட இன்னொரு கேள்வி கூட நம்ம கேட்கலாம். என்ன கேள்வி? அதாவது இறைவன் வந்து இப்போ கரெக்டாக தண்டிச்சிட்டான்ல, யார? அமெரிக்காரனை கரெக்டாக தண்டிச்சிட்டான்ல. காரணம் என்ன? இந்த காசாவில் வந்து குண்டு போட்டு அக்கிரமம் பண்ணது அவன் தானே, அமெரிக்காரனை தண்டிச்சிட்டான்ல அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அப்போ அவன் குற்றவாளி தானே. அந்த குற்றவாளிக்கு வந்து உறுதுணையாக செயல்படுறது யாரு? அந்த குற்றவாளியோட கூட்டு வச்சிருக்கிறது யாரு? அரபு நாட்டு தலைவர்கள் தானே. அப்ப அவனும் குற்றவாளி தானேங்கிறான். விளங்குதா உங்களுக்கு? அரபு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிபதிகள் தான் அமெரிக்காவோட கூட்டா இருக்கிறான். இந்த அமெரிக்காக்காரன் யாரு? நீங்க தான் சொல்றீங்க இந்த பலஸ்தீனா அழிஞ்சு போனது காரணமே அவன் தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்படிதானே சொல்றீங்க. இவனோட அவன் கூட்டா தானே வச்சிருக்கிறான். அப்ப அந்த அரபு நாட்டு அதிபர்களை, அரபு நாட்டு மன்னர்களை விமர்சனம் பண்ணும்போது பண்ணக்கூடாது, அது மாதிரிலாம் மார்க்கத்தில் கூடாதுன்னு அதுக்கு வந்து அப்படி பேசுறீங்க, இதுக்கு வந்து அதுக்கு மாறி பேச முரண்பட்டு பேசுறீங்க. விளங்குதா உங்களுக்கு? அதாவது புரட்சி, அது இஸ்லாமிய ஆட்சியை எதிர்த்து புரட்சி செய்யக்கூடாதுன்னு இருக்குது. விளங்குதுங்களா? அது யாருக்கு சொல்லப்பட்டது? இஸ்லாமிய ஆட்சியின் கீழே இருக்கிறாங்கல்ல, உதாரணமா சவுதியில வந்து அது இஸ்லாமிய ஆட்சி. அந்த சவுதியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் அந்த சவுதி மக்கள் அந்த ஆட்சியை எதிர்த்து என்ன செய்யக்கூடாது, புரட்சி பண்ணக்கூடாது. அந்த சவுதி எதிர்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமும் பேசக்கூடாதுன்னு அர்த்தம். நாம் என்ன அவங்க ஆட்சியின் கீழே நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அவனுக்கு சத்தியத்தை எடுத்து சொல்ல முடியல, அவனுடைய அக்கிரமத்தை அவனுக்கு வந்து எடுத்து சொல்ல முடியல. அந்த இடத்துல நம்மளுக்கு சொல்ல முடியுது இல்லை.
அப்போ புரட்சி பண்ணக்கூடாது நம்ம இங்கே பேசுறதுனால என்னத்தை புரட்சி அங்கே இங்கே ஏற்பட்டு போயிடுது. அது நாட்டில் வாழக்கூடிய மக்கள் புரட்சி பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். விளங்குதுங்களா? அந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். யாருமே பேசக்கூடாதுங்கிறீங்க, அப்போ யாருமே பேசக்கூடாது. அப்போ அந்த அந்த விஷயத்தில் மட்டும் அவ்வளோ அழுத்தமாக அவ்வளோ நுணுக்கமாக நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஆனால் மார்க்கம் சொல்லலை. அதே மாதிரி இதில் பார்க்கணும் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம இப்படி பேசுகிறோமே, இது மாதிரியான அறிக்கைகளை நம்ம போடுறோமே, இதை நம்ம கொண்டு போகிறோமே, இது மக்களுக்கு மத்தியில் அதிருப்தியை உண்டாக்குமே, அப்படியெல்லாம் யோசிக்கணுமே இல்லையா? அதனால எந்த ஒரு விஷயத்திலும் மார்க்க ரீதியான பார்வை விளங்காமல் இருந்தால் கூட அல்லாஹ் நம்மளுக்கு பகுத்தறிவுன்னு ஒன்று கொடுத்துருக்கான். விளங்குதுங்களா? ஒரு விஷயத்தை எப்படி சிந்திக்கணும், எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை பேசணுங்கிறத பகுத்தறிவின் மூலமாக கூட நம்ம தீர்மானிக்கலாமா இல்லையா? இதை கவனத்தில் கொண்டு நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய நடவடிக்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதை அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த செய்தியை கொண்டு போங்க. ஏன்னா இந்த விஷயத்தில் அறியாத மக்கள் சமூக வலைதளத்திலிருந்து என்ன செய்யறாங்க, ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்திற்கும் அவப்பேரை உண்டாக்குற மாதிரியான கருத்துக்களை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. விளங்குதுங்களா? இது நமது iMthi Online YouTube சேனலில் இந்த வீடியோவை நாம் அப்லோடு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.